ஹலோ லெவல் ஸ்டூடெண்ட், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? 11th ஃபிசிக்ஸில் 2022 2024 வரைக்கும் பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா தமிழ் மீடியத்துக்கும் கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ் மீடியத்துக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்ஸில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கொஸ்டினை நல்லா ப்ரிப்பரன்ஸ் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக ஒரு 50+ மார்க் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், புக் பேக்கில் கவர் பண்ணிட்டாலே. ஸோ அதனால் எந்த ஒரு கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. இது வந்து பார்த்தோன்னா பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட எக்ஸாம் கொஸ்டினும் அப்புறம் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டினும் வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருப்பேன். ஸோ இதில் இருக்கிற கொஸ்டினை வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு லெசன் வைஸாக என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றது ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு போட்டேன், தமிழ் மீடியத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துடும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் இதில் இருக்கிற கொஸ்டின் அது ரெஃபர் பண்ணி படிங்க. ஆனால் தமிழ் மீடியத்துக்கும் சரி இங்கிலீஷ் மீடியத்துக்கும் சரி இதில் வந்து பார்த்தோன்னா 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் இருக்கும். உங்களுக்கு கம்பல்சரி கொஸ்டின் க்ரியேட்டிவாக கேட்டால் கூட இதுலேருந்து நம்பர் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது இந்த கம்பல்சரி கொஸ்டின். ஏன்னா நம்ம கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்க எல்லா கொஸ்டின் பேப்பரையும் பார்த்து ரெஃபர் பண்ணினாலே கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இதோட PDF நான் வைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா லெசன் வைஸ் படித்தாலும் சரி, இல்லை இந்த கொஸ்டின் நல்லா தரவு படித்தாலும் சரி, ஸ்லோ லேர்னர்ஸ் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வரையும் படிச்சுட்டு போனாலே கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் 11th ஃபிசிக்ஸில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த எதுக்காக இது போகிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு எல்லாமே previous year question paper refer பண்ணாலே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கொஸ்டின் வருது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை இப்போ கலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கோம். இதில் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா பப்ளிக் எக்ஸாமில் கேட்கறது மட்டும் இல்லாமல் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கேட்பாங்க கொஸ்டின் பேப்பர். ஸோ அதோட கொஸ்டின் பேப்பர் என்ன 2 மார்க் கேட்டிருக்காங்க, என்ன 3 மார்க் கேட்டிருக்காங்க, என்ன 5 மார்க் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் போன வருஷம் கேட்கப்பட்ட கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் இந்த கொஸ்டின் நீங்கள் கவர் பண்ணும்போது அதுவும் உங்களுக்கு ஒரு ஈஸியாக தான் இருக்கிற போல் ஃபீல் ஆகுது. ஸோ இதில் வந்து தெளிவாக சொல்கிறேன், இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டின் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பயப்படாமல் போய் எக்ஸாம் எழுதலாம். தமிழ் மீடியத்துக்கும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ் மீடியத்துக்கும் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் PDF இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட படிச்சிக்கலாம். ஆனால் இதில் இருக்கிற கொஸ்டினை படிக்காமல் மட்டும் பப்ளிக் எக்ஸாம் போயிடவே போயிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம 3 மார்க் பார்க்க போகிறோம். 3 மார்க்கில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்பல்சரி 33ல் வந்து பார்த்தோன்னா இந்த ப்ராப்ளம் நீங்கள் ரெஃபர் பண்ணாலே ரிப்பீட்டடாக நீங்கள் எழுதிடலாம். இந்த ஏன்னா 33 ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டே இருக்காங்க. அதே 5 மார்க்கே வந்து பார்த்தோன்னா மோஸ்ட்லி கேட்டிருக்காங்க. அந்த கெப்லர்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின் ரொம்ப தரவாக படிச்சிங்க. ஏன்னா 33 ரிப்பீட்டட் கொஸ்டின் அதே தான் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா அந்த F = 3I அதுதான் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை நீங்கள் இது பண்ணாலே இது பண்ணிடலாம். அப்புறம் இந்த கைனடிக் தியரி கேஸஸ் அதுவும் ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க 3 மார்க்கை பொறுத்த வரைக்கும்.
அதுவும் படித்து வச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மெயினாக இதில் இருக்கிற கொஸ்டின் படிக்காமல் போயிடுங்க, படிக்காமல் போயிடாதீங்க. அதனால தான் வந்து பார்த்தோன்னா இது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் படிக்காமல் போயிட்டீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தோன்னா மார்க் கொஞ்சம் கம்மியாகிடும். ஏன்னா இதில் இருக்கிற கம்பல்சரி கொஸ்டின், இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புக்கிலேருந்து எல்லா கொஸ்டின் ஆல்மோஸ்ட் டாப்பர்ஸ் எல்லாத்தையும் படிச்சிருக்கீங்க. ஆனால் இந்த கொஸ்டின்லாம் படிச்சிருக்கீங்களா பார்த்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே எக்ஸாமில் ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. அதை நீங்கள் கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டினே இதில் இருக்கும். கைனெட்டிக் தேரி வந்து பார்த்தோன்னா ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. அது வந்து நீங்கள் படிச்சிங்கனாலே கண்டிப்பாக ஒரு 3 மதிப்பெண் இல்லை 5 மதிப்பெண் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோவை மெயினாக போகணுன்னு நினச்சேன். சரி இதை போட்டுறேன் அப்படின்னு நான் இன்ஸ்டாவில் வந்து பார்த்தோன்னா இதை அப்படியே போஸ்ட் பண்ணிடுறேன், படிச்சிங்க. போஸ்ட் ஆசிலேஷன் அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3 மார்க்கில் ரிப்பீட்டடாக அதுவும் வந்துட்டுருக்கு. அப்புறம் இந்த கைனெட்டிக் வந்து பார்த்தோன்னா கைனெட்டிக் எனர்ஜி அண்ட் ப்ரெஷருக்கும் டிஃப்ரெண்ட் வந்து கேட்டுட்ருக்காங்க, அதுவும் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தோன்னா 33ல் வந்து திரும்ப திரும்ப கேட்குற கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு 3 மார்க்கு தான் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க மாற்றி மாற்றி. அப்புறம் வந்து பார்த்தோன்னா ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஸ்கேலார் ப்ராடக்ட், அதுவும் இப்போ வெக்டார் ஸ்கேலாரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தோன்னா இப்போ 5 மார்க் பார்க்க போகிறோம். 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 5 மார்க் அட்டன் பண்ணணும். ஸோ இதை ரெஃபர் பண்ணிங்கனாலே 5 5 மார்க் கன்ஃபார்ம் அட்டன் பண்ணிடலாம். நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கேட்கறது வந்து பார்த்தோன்னா நியூட்டன்ஸ் லா வந்து கூலிங்ஸ் லா கேட்பாங்க. அப்புறம் ட்ரையாங்கிள் ஆஃப் வெக்டார் கேட்பாங்க, அது ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. அப்புறம் வேரியேஷன் ஆஃப் ஜி அந்த கொஸ்டின்னு கொஞ்சம் வேகமாக போகிறதுனால அப்படி நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் படிச்சிங்க, டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணி படிச்சிங்க. ஸோ இதில் இருக்கிறத கண்டிப்பாக படிங்க. நீங்கள் வந்து பார்த்தோன்னா நல்ல மார்க்ஸ் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா மார்னிங்கே வீடியோ நான் ரெடி பண்ணி போடுறேன். ஏன்னா பயாலஜி ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா 11th படிச்சுன்னு இருப்பீங்க. பட் இருந்தாலும் ஃபிசிக்ஸ் வந்து பார்த்தோன்னா சிஎஸ் ஸ்டூடெண்ட் படிக்கணும்ல. So different type of oscillation ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு 5 மார்க்ஸ் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. ரிப்பீட்டடாக வந்து பார்த்தோன்னா பெர்னோலிஸ் தேரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதில் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா பேரல் ஆக்சஸ் தேரம் அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு 5 மார்க். அப்புறம் வந்து பார்த்தோன்னா எலாஸ்டிக் கொலிஷனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் மேயர் அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இதுலேயும் ப்ராப்ளம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லீனியர் மொமெண்டம் நீங்கள் 10th படிச்சுட்டு தான் அப்படியே வந்து பார்த்தோன்னா 12th லெவல்த்லேயே இருக்கும். ஸோ அதையும் இது பண்ணிங்க. டைமென்ஷனல் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப important. Kinetic equation of motion அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் தெர்மல் எக்ஸ்பென்ஷன் அது படிச்சிங்க. பெர்னோலிஸ் தேரம் அது வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க, செக் பண்ணுங்கள். அப்புறம் தமிழ் மீடியம் தனி ஊசல் கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ரிப்பீட்டடாக வருது. அப்புறம் வந்து பார்த்தோன்னா ட்ரையாங்கிள் ஆஃப் வெக்டர் அடிஷன் அதுவும் ரிப்பீட்டடாக வருது. அப்புறம் வந்து பவருக்கும் பவர் ஆஃப் வெக்டர் அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து மேயர் ரிலேஷன்ஷிப் ரிலேஷன், அந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் நியூட்டன்ஸ் வந்து பார்த்தோன்னா ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் படிச்சிங்க. What is an error, அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் நியூட்டன்ஸ் 3 லா டிஸ்கஸ் பண்ணுங்கள். எனர்ஜி பிரின்சிபல், அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வரைக்கும் கவர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா 5 5 மார்க் அட்டன் பண்ணிடலாம். அப்புறம் வந்து ப்ரூவ் பேரலல் ஆக்சஸ் தேரம், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு 5 மார்க். பப்ளிக் எக்ஸாமில் இது வரைக்கும் கேட்டதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் ஆல்மோஸ்ட் வருது. நீங்களே செக் பண்ணி பாருங்கள். அந்த Bernoulli's theorem, work energy principle, அப்புறம் வந்து பார்த்தோன்னா ரெஃப்ரிஜரேட்டர், அதான் வந்து அது குளிர், அது ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் இதில் வந்து ரிப்பீட்டடாக வருது. ஸோ மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுங்க. யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டெப்லர் விதி, ரேடார், அது மெத்தட் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது கேட்க வாய்ப்பு இருக்குது இந்த வாட்டி, அதை படிச்சிங்க. சென்ட்ரிபியூட்டல் ஆசிலேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சிங்க. ஸோ மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thank you.